வவுனியா சிதம்பரநகர் மக்கள் எதிர்நோக்கும் குடியிருப்பு பிரச்சினை தொடர்பில் நாம் இன்று ஆராய்கின்றோம்.
வவுனியா பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட சிதம்பர நகர் யுத்தத்தின் பின்னர் முகாமாகவிருந்து பின்னர் மக்கள் மீள்குடியேற்றப்பட்டனர். சிதம்பர நகர் மக்கள் சுமார் இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக இங்கு வாழ்ந்து வருகின்ற போதிலும் இதுவரை நிரந்தர வீடுகள் நிர்மாணித்துக் கொடுக்கப்படவில்லை. மலசலகூடம், குடிநீர், வீதி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பெறுவதிலும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக இந்த மக்கள் கூறுகின்றனர்.
வீட்டு திட்டங்கள்ல தர்றதா சொல்லப்பட்டது நூற்றி தொண்ணூற்றி மூன்று குடும்பங்களுக்கும். ஆனால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது குடும்பத்துக்கு பேர் வந்திருக்கு, ஏனையவர்களுக்கு பேர் வரையில. ஆனால் அந்த வீட்டு திட்டமும் எட்டரை லட்சம் ரூபான்னு சொல்லப்பட்டாங்க. ஆனால் ஒருத்தருக்கு அந்த வீட்டு திட்டம் வழங்கப்படவில்லை.
நூற்று தொன்னூற்று மூன்று குடும்பங்கள் வாழும் இந்த பகுதியில் மீள்குடியேற்றப்பட்டுள்ள மக்களுக்கு காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்த அதிகாரிகள் அதன் பின்னர் பாராமுகமாக செயற்படுவதாக பிரதேசவாசிகள் குறிப்பிடுகின்றனர்.
காணி மட்டும் கொடுத்துருக்காங்க. வந்து முகாமில் இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் இருக்கிறோம். இது வரைக்கும் ஒன்றுமே கொடுக்கப்படலை. வீட்டு திட்டம் தரந்தாருன்றாங்க, இன்னும் தர இல்லை. தண்ணி வசதி ஒன்றும் இல்லை, டொய்லெட் வசதி இல்லை.
இந்த நிலையில் சாலம்பைக்குளம் கிராமத்தில் இந்திய வீட்டுத் திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்டுள்ள வீடுகளில் பல இன்று எந்தவித பயனுமின்றி இவ்வாறு காட்சியளிக்கின்றன. சாலம்பை குளத்திலிருந்து இடம்பெயர்ந்தவர்களுக்காக என தெரிவிக்கப்பட்டு இந்த வீடுகள் நிர்மாணிக்கப்பட்ட போதிலும் பச்சை காடுகளாக காட்சியளிப்பதாக பிரதேசவாசிகள் கூறுகின்றனர்.
இப்போ இந்த சாலம்ப குளமெல்லாம் வீடு திட்டங்கள் கொடுத்து கொஞ்சம் பேர்களுக்கு இப்போ நியாயமான குடியேறல் ஏறாமல் சனங்கள் சும்மா வீடுகள்லாம் கட்டி போட்டு அப்படி இப்படியே கிடக்கு. இப்படியானதுகளை செய்திருக்கிறாங்க. இந்த கஷ்டப்பட்ட சனத்துகளுக்கு வீடு வாசல் உண்மையிலேயே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் சலுகையும் செய்யலை. பிள்ளைகளுக்கு படிப்புகளை நாங்கள் வகுப்புகளுக்கு ஒழுங்காக சேர்த்துக்கொள்ள இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். ஏன்னா கொண்டு போய் சேர்க்கிற இடங்கள்ல சொல்றாங்க, நீங்கள் சரியான நிரந்தரமான இடத்த சொல்ல சொல்லி. நாங்கள் சரியான நிரந்தரமான இடம் இல்லை.
நாங்க இப்ப இப்ப இவ்வளவு காலமா இந்த வீட்டு திட்டம் தாரம் தாரன்னு ஒரு முடிவுமே இல்லை. இப்ப ஆட்கள் இல்லாத ஏரியால வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, வீடு கட்டி உதவிகள் செய்திருக்காங்க. ஆனா சனங்கள் அந்த வீட்டு வெளியே ஒருத்தருமே இல்லை.
பெருந்தொகை செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள வீடுகள் தேவை கருதி உரியவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதே சிதம்பர நகர் மக்களின் எதிர்பார்ப்பாகும். புனர்வாழ்வு மற்றும் மீள்குடியேற்ற அமைச்சரே, இது உங்களின் கவனத்திற்கு.